திருஞான சம்பந்தர் அருளிச் செய்த திருநீற்றுப் பதிகம் இரண்டாம் திருமுறை. மந்திரமாவது நீறு வானவர் மேலது நீறு சுந்தரமாவது நீறு துதிக்கப்படுவது நீறு தந்திரமாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு போதந் தருவது நீறு புண்மை தவிர்ப்பது நீறு ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு சீத புனல் வயல் சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு சத்தியமாவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு சித்தி தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு பேணி அணிபவர்களுக்கெல்லாம் பெருமை கொடுப்பது நீறு மானந்தகைவது நீறு மதியை தருவது நீறு சேனந் தருவது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்களுக்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு வந்தமதாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திரு ஆலவாயான் திருநீரே. அருத்தமதாவது நீறு அவலம் அறுப்பது நீறு வருத்தம் தணிப்பது நீறு வானம் அளிப்பது நீறு பொருத்தமதாவது நீறு புண்ணியர் பூசும் வெந்நீரு திருத்தகு மாளிகை சூழ்ந்த திரு ஆலவாயான் திருநீரே. எயிலது வட்டது நீறு விருமைக்கும் உள்ளது நீறு பயிலப்படுவது நீறு பாக்கியமாவது நீறு துயிலை தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு அயிலை பொலி தரு சூல தாளவாயான் திருநீரே. ராவணன் மேலது நீறு என்ன தகுவது நீறு பராவணமாவது நீறு பாவ மறுப்பது நீறு தராவணமாவது நீறு தத்துவமாவது நீறு அராவணங்குந்திரு மேனி ஆலவாயான் திருநீரே. மாலொட எனறியாத வண்ணமும் உள்ளது நீறு மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண் பொடி நீறு ஏல உடம்பிற் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு ஆலமதுண்ட மிடற்றம் மாலவாயான் திருநீரே. குண்டிகை கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூட கண்டிகை பிப்பது நீறு கருத இனியது நீறு எண்டிசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு அண்டத்தவர் பணிந்தேத்தும் ஆலவாயன் திருநீரே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயான் திருநீற்றை போற்றி புகழி நிலாவும் பூசுரன் ஞான சம்பந்தன் தேற்றி தென்னல் உடலுற்ற தீப்பிணியாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.
This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping. இந்த வெப்சைட் லிங்க் பயோவில் கொடுக்குறேன், போய் பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் வாங்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.